Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. லாஸ்ட்டாக மாடியில் இருக்க ஒரு சில செடிகள் பற்றி நல்ல ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது வந்து பனி சம்பந்தமாகவே இருந்தது. அந்த செடிகள்லாம் என் ஸ்க்ரீனில் கொடுக்குற, அவசியம் செக் பண்ணி பாருங்கள். இந்த மழை காற்றழுத்த தாழ்வு சென்னையில் இருந்தது பார்த்தீங்களா? அது எப்படி அப்படின்னா, ஒரு காலையில் வெயில், சாயந்தரம் மழை, இப்படி தான் எங்களுக்கு சென்னையில் இருக்குது. இப்போ கூட 4-5 மணி இருக்கும், வெயில் தான் அடிக்குது. அதனால செடிகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நான் காமிச்சேன். ஒரு பனிக்கு உண்டானதெல்லாம் எப்படி வளர்ந்துட்டு இருக்கு, என்ன மாதிரிலாம் சூழ்நிலை மாறி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது பாருங்க, இந்த பிரண்டை 2 தொட்டியில் இருக்கு. இதோட அவசியம் ஒரு நாள் எனக்கு வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, இப்போவே வாக்கிங் ரொம்ப நேரம் பண்ணாலோ யோகா ரொம்ப நேரம் பண்ணாலோ முட்டிலாம் வலிக்குது. ஸோ இந்த பிரண்டை வந்து வலி இது எல்லாத்தையும் போக்கி கால் கையெல்லாம் ஸ்ட்ராங்காக்கும். ரெண்டாவது, இந்த அசிடிட்டினால வயிறுலாம் வந்து உப்பிக்குது பார்த்தீங்களா, அந்த வாயெல்லாம் வெளியேற்றி, வாயு அதை வந்து வெளியேற்றி வயிறெல்லாம் அப்படியே வத்த வைக்கும். தேவையில்லாத கொழுப்பு இதெல்லாம் வந்து வத்த வைக்கும். கூடிய விரைவில் அதை அடிக்கடி சாப்பிடணும். அதுக்காகவே நான் அதை வளர்த்துட்டு இருக்கேன். இது பாருங்க, செவ்வந்தி, ப்ரொபகேட்டிங் செவ்வந்தி, ஒரு குட்டி தொட்டியில வளர்த்தது. பக்கத்துலேயே இருக்கு பாருங்களேன். இதை வந்து இப்போதான் நான் கட்டிங்ஸ் போட்டேன். அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, அப்படியே செம்மையா. அதை பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் 4 மாசமா வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ செவ்வந்தி தான் இது. எல்லாமே நித்தியமல்லி. நித்தியமல்லி பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ மல்லிகைப்பூ இருக்கு பார்த்தீங்களா, மதுரை மல்லி, ஒத்த மல்லி, குண்டு மல்லி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணோம், இந்த பனிக்காலம் தொடங்கினது நின்று போயிடும். கருவேப்பிலை மாதிரி வளர்ச்சியே கொடுக்காது. ஆனால் நித்தியமல்லி இருக்கு பார்த்தீங்களா, வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு கார்த்திகை ஒன்றோ கொஞ்சம் பூ தேவை, ஒரு சிவராத்திரினா கொஞ்சம் பூ தேவை, ஒரு வெள்ளிக்கிழமைக்கு கொஞ்சம் பூ தேவை, ஒரு விளக்குக்கு போடுறதுக்கு கொஞ்சம் பூ தேவை. அப்போ தினம் தினம் ஏதோ வாரத்துல சாப்பிட்டுட்டே இருக்கோம்ல நம்ம, ஒரு நாளைக்கு 3 தடவை. அந்த மாதிரி பூங்கிறது எப்படி இருக்கு பாருங்க, இந்த தொட்டி அப்படியே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுல எவ்வளோ மொட்டுக்கள் பார்த்தீங்களா அந்த நித்தியமல்லியில. இது மட்டும் ஒரு பெரிய க்ரோ பேக். இந்த பாருங்க, இது ஒரு செடியை வந்து நான் அப்படி வச்சேன், கீழே பார்த்தா பிரம்மாண்ட வளர்ச்சி. இது பல செடிகளை உருவாக்கிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. இதுல நான் ஒரு குச்சி வச்சேன், அது பல செடிகளை உருவாக்கி இருக்குது, பிரம்மாண்டமா வளருது. இதை பாருங்க, இதுவும் நித்தியமல்லி தான். இதை பாருங்க, 1, இது பாருங்க 2. இப்போ நவம்பர் 20 வந்துடுச்சு.
எப்படி பூக்கள் பார்த்தீங்களா? அதுல எனக்கு ஒரே ஆச்சரியமா தான் இருக்கும். நம்ம தான் உருவாக்குறோம், அதை வேணும்னே தான் நம்ம உருவாக்குறோம். நம்மளுக்கு வந்து இந்த மல்லிகை பூலாம் வந்து முடிஞ்சு போகும். ரோஜா செடியும் வளர்க்குறது இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு அதிக உழைப்பை போட்டு அதிக நேரம் செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டா ஒரு மார்ச் மாதம் ஊருக்கு போனோம்னா இறந்துரும், டூருக்கு போனால் இறந்துரும். ஐயோ அப்பா, அதை பற்றி நினைக்கவே நான் விரும்பலை. செவ்வந்தி இது காட்டுங்க, இந்த செவ்வந்தி இது 1.5 வருஷமா என்கிட்ட இதே தொட்டிலே இருக்கு. ஸோ செவ்வந்தி கூட தாக்கு பிடிச்சிரும் போல இருக்கு, ஆனா ரோஜா தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்படியே இதை காமிச்சா முல்லை, இது காமிங்க, முல்லை அழகா இருக்கு பாருங்க. அப்படியே இது ஒரு ப்ளூ கலர் பக்கெட்டு, இதுல முல்லைப்பூ. முல்லைப்பூ பனிக்காலத்துல பூத்தா அவசியம் வீடியோ போடுறேன். ஆனா ஜாதி மல்லி பூக்கும். இது பாருங்க, ஜாதி மல்லி பனிக்காலத்துல பூக்கும், ஃபுல்லா பூக்கும். வருடம் முழுவதும் பூக்கிறது தான் நித்திய மல்லி, ஜாதி மல்லி. முல்லை வந்து லைட்டா நின்று போயிருக்கு, அதனால எப்படின்னு எனக்கு தெரியல. இதுவும் முல்லை தான். நிறைய செவ்வந்தியில பாருங்களேன், அப்படியே மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா நல்லா பிக்கப் ஆயிடுச்சுங்க. செவ்வந்திலாம் செம்மையா வந்து பிக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். நிறைய கட்டிங்ஸ் நான் போட்டேன். இது கூட செவ்வந்தி தான். இதை காட்டுங்களேன் ஏங்க கேமராமேன். பா காத்து பாருங்களேன் இந்த ஈசிஆர் ரோட்ல. இந்த காத்து என்ன காத்துனா மழை மேகத்தை கொண்டு வர காத்து. நேத்துலாம் வந்து காலையில செம வெயில், அப்புறம் 12-1 மணிக்கெல்லாம் வந்து திடீர்னு வந்து மழை வந்துருச்சு. இது பாரு, இது காமிங்களேன், இங்க வந்து காமிங்க, எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க. ஒரு குச்சி தான் வைக்கிறோம் நம்ம, ஒரு குச்சியை தான் கட்டிங்ஸ் வைக்கிறோம். அது பார்த்தா செவ்வந்தி பிரம்மாண்டமா இருக்கும். இந்த தடவை திருவிடந்தை கோயிலுக்கு பூக்கள் எடுத்துட்டு போவேன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இது ஒரு செவ்வந்தி. இது எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், பூத்தா தான் தெரியும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இது காமிச்சா புதினா, 3 தொட்டில புதினா. வெண்டைக்காய்கள்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி டிசம்பர் செடி இருக்கு பார்த்தீங்களா, அதை கூட நான் அதிகமாக கட்டிங்ஸ் போடலை இந்த தடவை. அப்படியே காட்டுங்க அதை, அங்க அங்க இதை காட்டுங்க. வைல்டு டர்மரிக் எவ்வளோ உயரமா வளர்ந்துருக்கு பாருங்க. நல்ல ஒரு முகத்துக்கு புளிவை கொடுக்கும். 6-7 தொட்டில வந்து வளர்த்துருக்கிறேன். இந்த வைல்டு டர்மரிக்கும் அந்த வைல்டு டர்மரிக்கும் மோதும் காத்துல, காத்துல மோதி ஒரு மாதிரி இருக்கும், பக்கத்து பக்கத்துல சிக்கிக்கும். அப்ப தனியா இருந்தா தானே நல்லா இருக்கும். அதனால நடு நடுலே செவ்வந்தி கட்டிங்ஸ். அதை காட்டுங்க, அது ஒரு செவ்வந்தி, இது ஒரு செவ்வந்தி, ஃபுல்லா வந்து செவ்வந்தி கட்டிங்ஸ் போட்டு வச்சிருக்கோம். அதுவும் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. சொல்லப்போனா அந்த ஷெட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து செவ்வந்தி தான். அப்படியே திரும்பினா இதுதான் டிசம்பர். இங்க பாருங்க, இது கீழே அங்கிருந்து அப்படியே காமிங்க, இது ஃபுல்லா டிசம்பரு.
மஞ்சள் கலர் டிசம்பர், சாதா டிசம்பர் இருக்குது. பூச்செடி வளர்க்குறதுக்கு நிறையா பேருக்கு பிடிக்கும். அந்த மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வந்து பியூட்டி என்னன்னா, அதுவாக விதை உளுந்து அதுவாக ஏதாவது ஒரு தொட்டியில் வளர்ந்து உரமே இல்லாமல் பூ கொடுத்துட்டே இருக்கு. அதனால எனக்கு நான் ஒரு 4-5 செடி 5-6 செடி மாடியில் வச்சிருக்கிறேன். இப்போ காலையில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தட்டு நிறையா மஞ்சள் கலர் டிசம்பர் பறிச்சுட்டு போயிடலாம், ரெட் கலர் டிசம்பரையும் பறிச்சுட்டு போயிடலாம். ரெட் கலர் டிசம்பரும் அப்படிதான், அதுவாக விதை உளுந்து வளருது. ஆனால் இந்த வெள்ளை கலர் டிசம்பரு, மெஜந்தா, இந்த ராமநாமர்லாம் வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு வளர்க்கணும். இந்த வருடம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்ததுன்னு நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன் சென்னை கிளைமேட்டு. அதனால அதை கட்டிங்ஸ் போட்டு உருவாக்கி கொண்டு வரதுக்கே என்னால் முடியல. செவ்வந்தி போட்ட கட்டிங்ஸே முடிஞ்சிருச்சு. சம்மங்கிலாம் பாருங்க, எறும்பு அரிச்சு ஒரு வழியாகி போய் கிடக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக நான் கம்போஸ்ட் பண்ணுறேன், சம்மங்கி வளர்க்குறேன், அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் பூச்செடி வளர்க்குறேன், நிறையா கத்தாழை வளர்க்குறேன். இங்கே பாருங்க, இந்த கத்தாழைலாம் முடிக்கு தடவுறதுக்காக நான் வளர்த்துட்டு வரேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் முடிக்கு தடவுறதே கிடையாது. முடி வந்து ஒல்லி ஆகுது. அப்படியே வாங்க, இப்படி இங்கே போப்போம் வாங்க. இதுவும் செவ்வந்தி தான். எவ்வளோ செவ்வந்தி வளர்ப்போன்னு நம்மளுக்கே தெரில. வாங்க, நாட்டு ரக செவ்வந்தி, பீட்ரூட் கலர், மெரூன் கலர், மஞ்சள் கலரு, வெள்ளை கலரு, இந்த மாதிரி என்கிட்ட இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து நான் கட்டிங்ஸ் மூலயமா வளர்த்துருக்கேன். போட்டு போட்டு ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படா பூக்கும்? ஒரு மொட்டெல்லாம் வந்துடுச்சு. இந்த கார்டனிங் வச்சுருந்தா மட்டும் இந்த எண்ணங்கள் உங்களுக்கும் இருக்கான்னு சொல்லுங்க. நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டே இருப்போம், அது நடக்குதா நடக்குதான்னு ஒவ்வொரு நாளும் மாடி கூடியாந்து பார்க்கறது. இது பாருங்க, வெள்ளை புடலை கொஞ்சம் முத்திச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளை புடலை இருக்கு பார்த்தீங்களா, இந்த விதையை நான் மே மாசம் வச்சேன். அப்படியே இருந்தது இந்த ரெண்டு தொட்டியில, வளரவே இல்லை. வெள்ளை புடலாம் இல்லை, நார்மல் கடையில வைக்கிற புடலங்காய் அது. அப்புறமா ஒரு நாள் அது வந்திருந்தது. அப்போ வந்து எனக்கு அப்படியே செம ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தக்காளி வந்துருச்சா, செவந்தி மொட்டு வச்சிருச்சா, முருங்கைக்காய் வந்துருச்சா, பச்சை புடலங்காய் வந்துருச்சா, இங்கே பாருங்க தக்காளிலாம் சாஞ்சு கிடக்கு, இந்த மணத்தக்காளி கட்டிங்ஸ் போட்டுமே வந்துருச்சான்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போடையே வர்றது. இது பாருங்க, நானே விதை விட்டேன் சொரக்கா, இது முளைச்சிருக்கு பாருங்களேன். சூப்பர் சூப்பர், சொரக்கா முளைத்து விட்டது. இதை காட்டுங்க, இதுலயும் முளைச்சிருக்கு பாருங்க. ஆஹா, உங்களுக்கு அனுப்புனே என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. இதோ பாரு, இதுல முளைச்சிருக்கு பாரு சொரக்கா. 10னா ஒரு 8வது முளைக்கணும்ல, முளைச்சிருக்கு எனக்கு. இந்த தொட்டியில முளைச்சிருக்கு காட்டுங்க. இது பாருங்க, 1 2. சிலதெல்லாம் வந்து பூச்சி சாப்பிட்றது, அது பெரிய ஹராஸ்மெண்ட் தொல்லையா இருக்கு எனக்கு. ஆனா பரவாயில்ல விடுங்க, சொரக்கா முளைச்சிச்சு. நம்மளே விதை விட்ட சொரக்கா முளைச்சது. ஒரு 4, 5, 6 கொடி இன்னும் நம்ம கிட்ட கிடக்குது, 20 25 விதை. அதை வச்சுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு பேரு தான் வந்து ஃப்ரீ ஆர்கானிக் கார்டனிங், புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் பேச வந்தோம், சொரக்கா வந்ததும் சொரக்காவை காமிச்சோம். அதே மாதிரி டாலியா விதை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நான் அமேசான்ல ஆர்டர் பண்ணி போட்டேன். இந்த இதுல போட்டேன்.
முளைக்கவே இல்லை பாருப்பா தம்பி, டாலியா விதை முளைக்கவே இல்லை. சரி விடு, செவந்தி பூவையாவது காமிச்சிட்டு போவோம். இந்த சேரெல்லாம் நாங்கள் ஏன் தெரியுமா அப்படி படுக்க வச்சிருக்கிறோம்? ஆக்சுவலி கார்டனிங்ல வந்து சேர் போட்டு டீப்பாலாம் போட்டு வீடியோ எடுக்க வராங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ரெஸ்ட் பண்ண உட்கார வைக்கிறது, தண்ணி எடுத்துட்டு வந்தால் தண்ணி எடுக்க வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் நாங்கள். ஆனால் அந்த சேரை அப்படியே நிற்க வச்சுட்டு போனால் இந்த காக்கா கூட்டம் கூட்டமாக உட்காந்து கான்ஃபரன்ஸ் போட்டு காலையில் எல்லா சேரு எல்லா டீப்பாலையும் டூ பாத்ரூம் போயிட்டு ஒரே அழுக்குங்க, தேய்ச்சி கழுவுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. அதனால நாங்கள் வந்து அந்த குட்டி குட்டி ஸ்டூல்ல தான் உட்காந்துப்போம், இல்லைன்னா தரையிலே உட்காந்துப்போம். உங்க கார்டன்ல நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஷெட்டு செட்டப் இருக்கா, ஒரே புறா, நிறைய புறா, நிறைய காக்கா வந்து ஒரே கூட்டம் போட்டு எல்லாம் ஒரு வழி ஆயிடுச்சு. இது பல்லாவரம் சந்தையில வாங்கினேன் அடுக்கு மேரிகோல்டுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது ஏமாற்றம் தான். நாற்றுகள்லாம் புட்டுக்குச்சு, சரியா வரல. இதை பாருங்க, ரெண்டாவதும் பாருங்க. அதாவது 4 நாள் இருட்டிட்டே இருந்தது இங்க. அதுல வந்து இது ஷெட்டு கடியில இருந்ததுனால இப்படி ஆயிடுச்சு. இதுவும் காட்டுங்களேன். ஏமா ஷெட்டு கடியில தானே இருந்தது, வெளிச்சத்துல தூக்கி வைக்கலான்னா இதோட பக்கெட் சைஸ் காட்டுங்க. அந்த மாதிரிலாம் தூக்கி வைக்க முடியாதுங்க. ஒரு செடி தொட்டி வச்சுட்டா வச்சதுதான் கடைசி வரைக்கும், புரியுதுங்களா? நம்ம சும்மா சும்மாலாம் மாத்தி மாத்தி தூக்கி தூக்கிலாம் எடுத்து இங்க இருந்து கொண்டு போய் அங்க வைக்கிறது, மழைக்காலத்துக்கு அப்புறம் மழை முடிஞ்சது கொண்டு வந்து இங்க வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். இதுல செவந்தி கட்டிங்ஸ் போட்டோம், நல்லா வளர்ந்துருக்கு. இல்லை நாட்டு ரக செவந்தி நம்மளே வந்து வளர்க்குறது, வளர்த்து வளர்த்து கட்டிங்ஸ் போட்டதுனால சூப்பராக வந்திருக்கு. இது பல்லாவரம் சந்தையில் வாங்கின மேரிகோல்டு தான். ஓரளவுக்கு உயரமாக இருக்கு, நல்லா காட்டுங்க, நல்லா வந்திருக்கு. இப்போ மேரிகோல்டு இருக்கு பார்த்தீங்களா, இது நல்லா வளர்ந்துருச்சு. இதை அவங்க நான் கேட்ட மாதிரி செண்டு சாமந்தி தான், ஆரஞ்சு கலர் குண்டா பூக்கக்கூடிய செண்டு சாமந்தி, ரெட் கலர்ல பூக்கக்கூடிய செண்டு சாமந்தி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை கட்டிங்ஸ் போடலாம். ஃப்ரீ கார்டனிங் தான் நம்ம. அந்த கார்டன் முழுக்க நீங்க பார்த்தீங்கனாலே ஃப்ரீ கார்டனிங் தான். நானே மஞ்சள் கிழங்கு விதை விட்டுருவேன், நானே பீர்க்கங்காவை விதை விட்டுருவேன், மல்லிகை பூவை பத்தாக்கிடுவேன், நித்திய மல்லியை பத்தாக்கிடுவேன், தக்காளி விதையை நானே பிழிஞ்சு விட்டுருவேன். எப்பயோ வாங்கின மண்ணு மட்டும் தொட்டி, அது ஒன்றும் இல்லை, பச்சை கிளி முத்துச்சரம் அது பறந்து போகுது. ஸோ இந்த மாதிரி இந்த மேரிகோல்டு இருக்கு பார்த்தீங்களா, பிப்ரவரி மாதம் எண்டு வரைக்கும் கட்டிங் போட்டால் ஓகே தான். அதுக்கப்புறம் அது பிக்கப் ஆகும், மார்ச் ஏப்ரலில் முட்டும் சத்தியமாக. அதுக்கப்புறம் காஞ்சிரும், அதுக்கப்புறம் எதிர்பார்க்காதீங்க, வேணா ராஜா வேணா, நடக்காது. இது பாருங்க, ஓசி கொத்தமல்லி மளிகை கடையில் வாங்கினது எப்படி பார்த்தீங்களா? இதுக்காக வந்து ஷெட்டு கடியில இருந்ததுனால எல்லாமே வந்து தப்பிச்சிச்சு. இப்போ 4 நாளா இருட்டிட்டு இருந்த மழை பெஞ்சதுல ஷெட்டுக்கு வெளியே வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, முளைச்சதெல்லாம் சாஞ்சிருச்சு, வேரழுகல் நோய். இது ரெட் கலர் டிசம்பர். யாருக்காவது சேல்ஸ் வேணும்னா கேளுங்க, நல்லா தூக்கி காட்டுங்க. என்கிட்ட நிறைய ரெட் கலர் டிசம்பர் இருக்கு. ரெட் கலர் டிசம்பர் என்கிட்ட நிறைய பூக்குது வேற. இது அகைன் பல்லாவரம் சந்தையில வாங்கின marigold தான் மொட்டு வந்திருக்கு. இந்த மொட்டை பார்த்தாலே எனக்கு என்ன தோணுதுன்னா, இது செண்டு சாமந்தியே இல்லை, ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டுன்னு தோணுது. நம்ம இந்த பதிவிலையும் இந்த பனிக்கு உண்டானதை தான் பார்த்துருக்குறோம். உண்மையாக சொல்லப்போனால் பனிக்கு உண்டான பல விதமான கலர்ஸில் உள்ள செவந்தி பூக்கள், டிசம்பர் பூக்கள் என் கார்டனில் இருக்குது. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் உங்களுக்கு எது தேவையோ, இந்த பனிக்காலத்துக்கு தேவையாக ஏதாவது இருந்தால் அதை வந்து வளருங்க. நான் வந்து நிறைய விதை வச்சேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் சுற்றி முற்றி அதை தான் பார்க்குறேன். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. செம யூஸ்ஃபுல் வாழ்க்கையில் இந்த கார்டனிங். எப்படி சொல்கிறது, நிறைய பொடலங்காய், நிறைய பீர்க்கங்காய், நிறைய கீரை வகைகள், நிறைய சொரக்காய் விதையே விடுறோன்னா பாருங்களேன், போர் அடிச்சு போயிட்டு வேணான்னு சொல்லிட்டு கத்திரிக்காவெல்லாம் விதை விட்டு வச்சிருக்கிறேன் நான். ஸோ அப்படி வந்து இந்த கார்டன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக செமையாக இருக்குது. அதனால மாடி தோட்டத்தில் வந்து நீங்கள் பனிக்காலத்துக்கு உண்டான விதை வைங்க. என்ன வளர்க்குறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் முயற்சிக்கிறேன். கூடிய விரைவில் ஒரு நல்ல வீடியோ, லாங் வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் மக்களே.